தேவநாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் பைபிள்லேருந்து சில கேள்விகளும் அதற்கான விடைகளையும் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட வந்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். முதலாவது கேள்வி, இயேசு கிறிஸ்து பிசாசினால் எத்தனை நாட்கள் சோதிக்கப்பட்டார்? ஏ 50 நாட்கள், பி 39 நாட்கள், சி 21 நாட்கள், டி 40 நாட்கள். இதற்கு சரியான விடை டி 40 நாட்கள் சோதிக்கப்பட்டார். இந்த விடைக்கான ஆதார வசனம் லூக்கா 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். 40 நாள் பிசாசினால் சோதிக்கப்பட்டார். அந்த நாட்கள் அவர் ஒன்றும் புசியாதிருந்தார். அந்த நாட்கள் முடிந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று. இரண்டாவது கேள்வி, சுத்தமாக்கப்பட்ட சீரியா தேசத்து குஷ்டரோகி யார்? ஏ நீதிமான், பி ஆமான், சி தேமான், டி நாகமான். இதற்கு சரியான விடை டி நாகமான். இந்த விடைக்கான ஆதார வசனம் லூக்கா 4ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். அல்லாமலும் எலிசா தீர்க்கதரிசியின் காலத்திலே இஸ்ரவேலருக்குள்ளே அநேகம் குஷ்டரோகிகள் இருந்தார்கள். ஆயினும் சீரியா தேசத்தானாகிய நாகமானே அல்லாமல் அவர்கள் வேறு ஒருவனும் சுத்தமாக்கப்படவில்லை என்று சத்தியத்தின்படியே உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். மூன்றாவது கேள்வி, தன் சேஷ்ட புத்திர பாகத்தை சுதந்திரித்துக் கொள்ள விரும்பியும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டது யார்? ஏ ஆசா, பி ஏசாயா, சி ஏசா, டி நாகமான். இதற்கான சரியான விடை சி ஏசா. இந்த விடைக்கான ஆதார வசனம் எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். ஏனென்றால் பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள விரும்பியும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டதை அறிவீர்கள். அவன் கண்ணீர் விட்டு கவலையோடே தேடியும் மனமாறுதலை காணாமல் போனான். நான்காவது கேள்வி, மெல்கிசேதேக்கு என்பதற்கு அர்த்தம் என்ன? ஏ தேசத்தின் ராஜா, பி ராஜாதி ராஜா, சி நீதியின் ராஜா, டி உண்மையுள்ள ராஜா. இதற்கு சரியான விடை சி நீதியின் ராஜா. இந்த விடைக்கான ஆதார வசனம் எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். இவனுக்கு ஆபிரகாம் எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுத்தான். இவனுடைய முதற் பேராகிய மெல்கிசேதேக்கு என்பதற்கு நீதியின் ராஜா என்றும் பின்பு சாலேமின் ராஜா என்பதற்கு சமாதானத்தின் ராஜா என்றும் அர்த்தமாம். ஐந்தாவது கேள்வி, கானான் தேசத்தை சுற்றி பார்க்க மோசே யாரை அனுப்பினார்? ஏ யோசுவா மற்றும் காலேப், பி ஆரோன் மற்றும் யோசுவா, சி ஆரோன் மற்றும் ஊர், டி காலேப் மற்றும் நாதாப்.
இதற்கு சரியான விடை ஏ யோசுவா மற்றும் காலேபு அனுப்பினார். இந்த விடைக்கான ஆதார வசனம் எண்ணாகமம் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். தேசத்தை சுற்றி பார்த்தவர்களில் நூனின் குமாரனாகிய யோசுவாவும் எப்புன்னேயின் குமாரனாகிய காலேபும் தங்கள் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு. ஆறாவது கேள்வி, ஏழாம் நாளில் எரிகோ பட்டணத்தை எத்தனை தரம் சுற்றி வந்தார்கள்? ஏ 7 தரம், பி ஒரே தரம், சி 10 தரம், டி 9 தரம். இதற்கு சரியான விடை ஏ 7 தரம் சுற்றி வந்தார்கள். இந்த விடைக்கான ஆதார வசனம் யோசுவா 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். ஏழாம் நாளில் அதிகாலமே கிழக்கு வெளுக்கும் பொழுது எழுந்திருந்து அந்த பிரகாரமே பட்டணத்தை 7 தரம் சுற்றி வந்தார்கள். அன்றைய தினத்தில் மாத்திரம் பட்டணத்தை 7 தரம் சுற்றி வந்தார்கள். ஏழாவது கேள்வி, இயேசு தொட்டவுடன் ஜுரம் நீங்கி எழுந்திருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்தது யார்? ஏ யோவானின் மாமி, பி பேதுருவின் மாமி, சி பவுலின் மாமி, டி யாக்கோபின் மாமி. இதற்கு சரியான விடை பி பேதுருவின் மாமி. இந்த விடைக்கான ஆதார வசனம் மத்தேயு 8ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். அவர் அவள் கையை தொட்டவுடனே ஜுரம் அவளை விட்டு நீங்கிற்று, அவள் எழுந்திருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்தாள். எட்டாவது கேள்வி, இயேசுவின் சிலுவையை சுமக்கும்படி யாரை பலவந்தம் பண்ணினார்கள்? A Simson, B Simon, C Philip, D Amnon. இதற்கு சரியான விடை பி சீமோனை பலவந்தம் பண்ணினார்கள். இந்த விடைக்கான ஆதார வசனம் மார்க் 15ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். சீரேனே ஊரானும் அலெக்சாந்தருக்கும் ரூப்புக்கும் தகப்பனுமாகிய சீமோன் எனப்பட்ட ஒருவன் நாட்டிலிருந்து அவ்வழியே வருகையில் அவருடைய சிலுவையை சுமக்கும்படி அவனை பலவந்தம் பண்ணினார்கள். ஒன்பதாவது கேள்வி, குருடனுக்கு குருடன் வழிகாட்டக்கூடுமோ? இருவரும் எங்கே விழுவார்கள்? ஏ பள்ளத்தில் விழுவார்கள், பி குழியில் விழுவார்கள், சி சகதியில் விழுவார்கள், டி பாதாளத்தில் விழுவார்கள். இதற்கு சரியான விடை ஏ பள்ளத்தில் விழுவார்கள். இந்த விடைக்கான ஆதார வசனம் லூக்கா 6ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம். பின்னும் அவர் ஒரு உவமை அவர்களுக்கு சொன்னார், குருடனுக்கு குருடன் வழிகாட்டக்கூடுமோ? இருவரும் பள்ளத்தில் விழுவார்கள் அல்லவா? பத்தாவது கேள்வி, மரண சாசனம் உயில் எப்பொழுது உறுதிப்படும்? ஏ எழுதினவன் மரித்த பிறகு, பி எழுதினவன் கொடுத்தால், சி எழுதினவன் மரிக்காதிருந்தால், டி எழுதினவன் இரக்கம் செய்தால்.
இதற்கு சரியான விடை ஏ, எழுதினவன் மரித்த பிறகு. இந்த விடைக்கான ஆதார வசனம் எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். எப்படி எனில் மரணம் உண்டான பின்பே மரண சாசனம் உறுதிப்படும், அது எழுதினவன் உயிரோடு இருக்கையில் அதற்கு பலன் இல்லையே. 11வது கேள்வி, மணவாளன் அவர்களை விட்டு எடுபடும் நாட்கள் வரும், அப்பொழுது என்ன செய்வார்கள்? ஏ, துக்கப்படுவார்கள். பி, வருத்தப்படுவார்கள். சி, அழுவார்கள். டி, உபவாசிப்பார்கள். இதற்கு சரியான விடை டி, உபவாசிப்பார்கள். இந்த விடைக்கான ஆதார வசனம் மத்தேயு 9ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். அதற்கு இயேசு, மணவாளன் தங்களோடு இருக்கையில் மணவாளனுடைய தோழர் துயரப்படுவார்களா? மணவாளன் அவர்களை விட்டு எடுபடும் நாட்கள் வரும், அப்பொழுது உபவாசிப்பார்கள். 12வது கேள்வி, தேசத்தை சுற்றி பார்த்தவர்களில் யோசுவாவும் காலேபும் தங்கள் வஸ்திரங்களை என்ன செய்து கொண்டார்கள்? ஏ, உரிந்து கொண்டார்கள். பி, களைந்து கொண்டார்கள். சி, கிழித்து கொண்டார்கள். டி, உடுத்தி கொண்டார்கள். இதற்கு சரியான விடை சி, கிழித்து கொண்டார்கள். இந்த விடைக்கான ஆதார வசனம் எண்ணாகமம் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். தேசத்தை சுற்றி பார்த்தவர்களில் நூனின் குமாரனாகிய யோசுவாவும் எப்புன்னேயின் குமாரனாகிய காலேபும் தங்கள் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு. 13வது கேள்வி, அன்பு திரளான பாவங்களை என்ன செய்யும்? ஏ, மறக்கும். பி, மறைக்கும். சி, மூடும். டி, கண்டுகொள்ளாது. இதற்கு சரியான விடை சி, அன்பு திரளான பாவங்களை மூடும். இந்த விடைக்கான ஆதார வசனம் 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாய் இருங்கள், அன்பு திரளான பாவங்களை மூடும். God bless you.